ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இங்கே பாருங்கள், நம்ம இந்த ப்ளவுஸை வந்து நம்ம இப்போ கட்டிங் பண்ண போகிறோம். இது வந்து லைனிங் இல்லாமலேயே தைக்கலாம் நம்ம. எப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி சிலுக்கு மெட்டீரியல், ஆனால் திக்காக இருக்குது பாருங்கள். இது லைனிங் இல்லாமலே நம்ம போடலாம். இது லைனிங் போட்டு இன்னும் வந்து உங்களுக்கு வெயிட்டாக தரும். சில பேருக்கு லைனிங் இல்லாமலே இந்த மெட்டீரியலை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம போடலாம். ஃபஸ்ட்டு வந்து கையை இங்கே வந்து கையை எடுக்க போகிறோம். கையை எடுக்க போகிறோன்னா இந்த விளக்கு மாதிரி இருக்கு இல்லையா, விளக்கு மேலே எரியிற மாதிரி இந்த பூ இருக்கு இல்லையா, அதனால் இங்கே தான் கையை எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த சைடு கையை எடுத்தால் தலைகளை வரும் விளக்கு. இப்படி இப்படி எடுத்தால் இங்கே பாருங்கள், கீழே இருந்து ரோஸு கீழே இருந்துன்னா தலைகளை உங்களுக்கு வரும். இது உங்களுக்கு மேலே ஸ்ட்ரெயிட்டில் வரும். வாங்க இந்த கட்டிங் நம்ம இப்போ போகலாம். இப்போ கையை மட்டும் நம்ம இப்போ இங்கே எடுக்க போகிறோம் இல்லைங்களா. இப்போ இந்த கையில் வந்து நமக்கு கொஞ்சம் ஒட்டு வரும், லைட்டாக ஜாயிண்ட் வரும். அதை இப்படி கம்மியாக நம்ம வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி கொஞ்சம் நம்ம கம்மியாக வச்சுக்கலாம். அதை நம்ம இப்படி மாற்றி திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ கையை எடுக்க போகிறோம். கை கரெக்டாக லெவல் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம இப்போ ஜாயிண்ட் உங்களுக்கு கொஞ்சம் வரும் இதில். சரியா? இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் இல்லாமல் எடுக்க போகிறோம். 10 இன்ச்சு இப்போ பாருங்க, மடிப்பு விட்டுட்டு 10 இன்ச்சு இதோ இங்கேயும். அப்போது ஆப்போசிட் சைடு 3 இன்ச்சு கம்மி பண்ணிடணும். சரியா? இங்கே வருங்க, 10க்கு 3க்கும் 1 இன்ச்சு மேலே ஏற்றி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு இதில் கொஞ்சம் சுருக்கம் வரும், ஒரு 2-3 சுருக்கம் வரும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், வெட்டிட்டோமா? இங்கே சென்ட்ரு ஃபஸ்ட்டு அர்க்காத் போட்டுருணும். அர்க்காத் போட்டுட்டு இங்கே ஓப்பன் பண்ணி விட்டுருணும். இப்போ இதில் பல்லம் வந்து எடுக்கிறது வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பல்லம் எடுக்கணும். சரியா? கை வந்து நம்ம இப்போ எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், இப்போ பூ மேலே வர மாதிரியே எடுக்கணும்னா இப்படியே தான் எடுத்தாகணும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு ரெட்டு வராது, முதுகில் வந்து ரெட்டு வராது. சரியா? ஒரு நிமிஷம். மடிக்க வந்து கோடு போட்டாச்சு. இங்கே பாருங்கள், 1.5 இன்ச்சு. இப்போ ஆவரேஜாக 14, அவ்வளோதான்.
ஷோல்டர் 5.5, ஆமுல் வந்து ஒரு 6, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், 5.5க்கு ஒரு கோடு, 6 ஒரு கோடு, அப்படியே ரவுண்டு போட்டாச்சு. சரிங்களா? இப்போ ஆவரேஜ் செஸ்ட் இது வந்து ஒரு 12 வச்சுக்கலாம், தையலுக்கு சேர்த்து. இது வந்து தைக்கும் போது தான் இதோட அளவெல்லாம் நம்ம சரி பண்ண முடியும். இது அளவு எடுத்து நம்ம செய்கிறோம். 36 சைஸுக்கு அளவு எடுத்து செய்கிறோம். ஓப்பனு 2 இன்ச்சு கழுத்து ஓப்பனு, கழுத்து லென்த்து வந்து 8, அவ்வளோதான். ரவுண்டு நெக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம் கட கடன்னு. இங்கே பாருங்கள், அளவு வச்சு வெட்டுறதுல கொஞ்சம் சீக்கிரம் வெட்டிடலாம் கட கடன்னு. எடுத்துட்டோம், நம்ம பேக்கு எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், இதை அப்படியே இதை திருப்பிக்கணும். இந்த பீஸை அப்படியே திருப்பிக்கணும். இந்த பீஸை தூக்கி மேலே போட்டுடணும், அவ்வளோதான் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், உள்ள வெளியே நம்ம பார்த்துக்கணும் எவ்வளோ தூரத்தில் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இங்கே பாருங்கள், அப்படியே தூக்கி இதை மேலே போட்டு காப்பி பண்ணி நம்ம வெட்ட வேண்டியதுதான். அளவு வச்சு அளவு எடுத்து வெட்டுறோம். அளவு ப்ளவுஸ் இல்லை, லைனிங்கு இல்லாத ப்ளவுஸு. சரியா? இங்கே பாருங்கள், லைனிங்கு இல்லாத ப்ளவுஸு ஃபுல்லாக. அவ்வளோதான். காப்பி பண்ணிட்டோமா, வச்சிட்டோமா? சல்லு சல்லுன்னு இப்போ நம்ம காப்பி பண்ணிட வேண்டியதான். அநியாயத்துக்கு பிரிண்ட்டு இதாக இருக்குது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ வரணுன்ட்டு பூவை வந்து திருப்பி மாற்றி போட்டு திரும்ப நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், காப்பி அப்படியே காப்பி. இது இங்கே ஒரு மார்க்கும் இந்த இடம் ஒரு மார்க்கும் எடுத்துட்ட பிறகு பாருங்க, இது வரலையும் ரவுண்டு. இங்கே பாருங்க, இது துணி கீழே மேலே கீழே இருந்தால் கூட நம்ம ஒட்டு வச்சு தான் இப்போ தைச்சாகணும்.
ஒட்டு வச்சு தான் நம்ம தைச்சாகணும். அடி துணி முன்ன பின்ன இருந்தால் கூட நம்ம ஒட்டு வச்சு தான் தைச்சாகணும். ரவுண்டு நெக்கு குத்து 6 இன்ச்சு மதிப்புள்ள வெட்டுறேன், அவ்வளோதான். இது ஓப்பன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது கொஞ்சம் இங்கே பாருங்கள், துணி பத்தாமல் இருக்குது. அப்போ ஜாயின் பண்ணணும் நம்ம. இதுக்கு நம்ம கொஞ்சம் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பள்ளமெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் தான் எடுத்திருக்கோம். இதுக்கு நம்ம வந்து இப்போ யோக் பீஸ் எடுக்கணும். அந்த பூவில் நம்ம யோக் பீஸ் எடுக்கணும், அது பார்க்கணும். பாருங்க, யோக் பீஸு பூவில் வரணும். இந்த ஒரு பீஸு இதில் இது வந்து லென்த்துக்கு ஜாயிண்ட்டு. இதில் கொஞ்சம் ஜாயிண்ட்டு இந்த இடத்துல இருக்குது. பூவில் மட்டும் வரணும். இதெல்லாம் போட்டு தான் நம்ம இப்போ யோக் பீஸ் எடுக்கணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம லைனிங் இல்லாத துணியை வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். இந்த டிசைனோட நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இதோட ஸ்டிச்சிங் நான் வந்து அடுத்த வீடியோ போடுறேன். Okay, bye, thank you, thank you for the வாட்சிங். இப்போது இந்த பூவை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். பூவை வந்து செங்குத்தில் எடுத்ததுனால அந்த பார்டர்லாம் ஒதுக்கிட்டு நடுப்பற எடுத்திருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதை தைக்கிற வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன். பாய்.